சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். ஆபாதச்சூடம் அனுபூய ஹரிம் சயானம் மத்தியே கவேர துஹிதுர் முதிதாந்தராத்மா அத்ரஷ்டிருதாம் நயனயோர் விஷயாந்தராணாம் யோ நிச்சிகாய மனவை முனிவாகனம் தம். காட்டவே கண்ட பாதகமலம் நல்லாடை உந்தி தேட்டரும் உதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனி ஏறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்முடைய தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் என்ற இந்த நிகழ்ச்சியில் அடுத்தபடியாக திருப்பாணாழ்வார் அருளி செய்த அமலனாதிபிரான் என்ற அற்புதமான பிரபந்தத்தை நாம் அனுபவிக்க உள்ளோம். திருப்பாணாழ்வார் பெருமாள் திருமார்பிலே உள்ள ஸ்ரீவத்சம் என்ற மருவின் அம்சமாக திருச்சிராப்பள்ளியில் உள்ள உறையூர் என்ற க்ஷேத்திரத்திலே கார்த்திகை மாதம் ரோஹிணி நட்சத்திரத்திலே அவதாரம் செய்தவர். பாணர் குலம் என்று சொல்வார்கள். அவர்கள் யாழ் வீணையை கையில் ஏந்தி கொண்டு பாடக்கூடிய அந்த குலத்தை யாழ் ஏந்தி பாடுவோரை பாணர்கள் என்று சொல்வார்கள். பாணர் குலத்தில் அவதரித்தவர். கையிலே எப்போதும் வீணையும் கையுமாக யாழும் கையுமாக பகவானை பாடக்கூடியவர். திருப்பாண் ஆழ்வார் என்றே பெயர் பெற்றவர். கார்த்திகை ரோஹிணியில் அவதாரம், ஸ்ரீவத்சம் என்ற மருவின் அம்சம், உறையூரில் அவதாரம். அந்த திருப்பாணாழ்வார் அருளிய பிரபந்தம்தான் அற்புதமான பிரபந்தம் அமலனாதிபிரான். இந்த பிரபந்தத்துக்கு பெரியவாச்சான் பிள்ளை விளக்க உரை வழங்கும் போதே இந்த அமலனாதிபிரான் என்ற பிரபந்தத்துக்கு மூன்று முக்கியமான சிறப்புகள் உண்டு என்று காட்டியிருக்கிறார். முதல் சிறப்பு என்னன்னா, அந்த அமலனாதிபிரான் 10 பாசுரங்கள் நாம பார்க்க போறோம். இந்த பாசுரங்களின் மூன்று முக்கிய சிறப்புகள்ல முதல் சிறப்பு என்னன்னா, இது 10 பாசுரங்களா இருப்பதுதான் முதல் சிறப்பு. ஏன்னா ஒரு விஷயத்தை ரொம்ப சுருக்கமா சொல்லிட்டா அது என்னன்னே புரியாது. இப்ப உதாரணமாக ஓம்காரமாகிய பிரணவம், ஓம்காரத்துக்குள்ள இல்லாத அர்த்தமே கிடையாது. அது ஆ ஊ மா என்றெல்லாம் பிரித்தால் பல பல அர்த்தங்கள் கிடைக்கிறது. ஆனா ஏன் நமக்கு புரியலைன்னா, அது ஓம்காரம் ஒரே சவுண்டா சுருக்கமா இருக்கிறதுனால, இல்ல சார் இதெல்லாம் டீகோட் பண்றது எங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிடுறோம். சரிப்பா, ராமாயணம் மகாபாரதம் உனக்கு விரிவா கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி தானே சொல்லணும். வா, ராமாயணம் 24,000 ஸ்லோகம் இருக்கு, மகாபாரதம் 1.25 லட்சம் ஸ்லோகம் இருக்குன்னா அளவை பார்த்தாலே நாம பயந்துடுறோம், இதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிடுறோம். அப்போ சுருக்கமா சொன்னா புரியலைங்கிறோம், விரிவா சொன்னா நேரம் இல்லைங்கிறோம். அதனாலதான் திருப்பாணாழ்வார் பார்த்தார், பிரணவம் அளவுக்கு ஒரே வார்த்தைக்குள் சுருக்காமல், 3 எழுத்துக்களை ஒரே வார்த்தையாக சுருக்காமல், ராமாயணம் மகாபாரதம் அளவுக்கு ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கு நீட்டாமல் 10 பாசுரங்கள்னு பாடினார் இல்லையா? அப்ப 10 பாசுரங்கள்னு பாடி கொடுத்துட்டா இதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வமும் வரும். அப்ப 10 பாட்டுன்னா அளவுல படிக்கிறதும் எளிது. அந்த 10 பாட்டுக்குள்ளேயே பிரணவமாகிய ஓம்காரத்துல என்னென்ன அர்த்தங்கள் இருக்கோ, ராமாயண மகாபாரதத்துல என்னென்ன அர்த்தங்கள் இருக்கோ 10 பாட்டுக்குள்ளேயே சொல்லிட்டார். அதுதான் இதோட சிறப்பு. அது எப்படிப்பா 10 பாட்டுல சொல்ல முடியும்னா, பாருங்கள், இந்த அமலநாதி பிரான்ல முதல் பாசுரம் அமலநாதி பிரான்னு ஆள ஆரம்பிக்கிறது. புத்தகம் வைத்திருப்பவர்கள் ரெஃபர் பண்ணி பாருங்க. முதல் பாட்டு அமலநாதி பிரான் ஆள ஆரம்பிக்கும். ரெண்டாவது பாட்டு உவந்த உள்ளத்தனாயின்னு ஊல ஆரம்பிக்கும். மூணாவது பாட்டு மந்திப்பாயின்னு மால ஆரம்பிக்கும். அமலன், உவந்த, மந்தி, ஆ உ மா, ஆவு மா சேர்ந்தா ஓம்காரமாகிய பிரணவம்னு ஒலிக்கும். அப்போ அமலன், உவந்த, மந்தி, ஆ உ மா பிரணவத்தை வச்சுட்டார். ராமாயணம்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ராமாயணம்னா என்ன சார்? ராமனுடைய பாதுகை பிரபாவம். இந்த அமலநாதி பிரான்ல 5, 6, 7 வரிசையா 3 பாசுரம் பாருங்கள். அஞ்சாவது பாட்டு பாரமாய பழவினை பா. ஆறாவது பாட்டு துண்ட வெண்பிறையன் துயர் தீர்த்தவன் து. 7 கையினார் சுரிசங்கு அனலாழியர். பாரமாய துண்ட கையினால், பா து கை, பாதுகை, பாதுகை வந்துருத்து. மகாபாரதம்னா என்ன? நமக்கு கண்ணபிரான் அத்தனை அந்த மகாபாரத போரை கண்ணபிரான் நடத்தி வைத்து பாண்டவர்களுக்கு அனுகிரகம் பண்ணான். அந்த கிருஷ்ணன் தானே கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன், கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை. அந்த மகாபாரத போர் நடத்தி தீய சக்திகளை அழித்தது போல நாம் பகவானை அடைவதற்கு தடையாக இருக்கும் நம் பாபங்களை எல்லாம் அழித்து நம் உள்ளத்தை கவர்ந்தவன் கண்ணபிரான் பாடிட்டாரே. அப்போ இருக்கிறது 10 பாட்டு. இது ரொம்ப சுருக்கமா இருந்தா என்னன்னு புரியாது, ரொம்ப பெருசா ராமாயண மகாபாரதமா இருந்தா அர்த்தம் புரியாது. அப்போ ரொம்ப சுருக்காம ஓரளவு விரிச்சுட்டு அந்த 10 பாட்டுக்குள்ளேயே லட்சம் ஸ்லோகத்துல என்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிட்டாரே. ஆவும் மாவும் இருக்கு, பாது கையும் இருக்கு, கிருஷ்ணனும் உள்ள இருக்கான். இதுக்கு மேல என்ன வேணும்? இது இந்த அமலநாதி பிரான் என்னும் பிரபந்தத்தின் முதல் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு என்னன்னா, இவர் எல்லா பெருமாளையும் எல்லாம் பாடல, ஒரே பெருமாள் ரங்கநாதன், அவ்வளவுதான். ஏன்னா வேதங்களும் ஆழ்வார்கள்ல முதல் 3 ஆழ்வார்களும் நம்ம கண்ணுக்கே தெரியாத வைகுண்டநாதனை பாடுவார்கள். வைகுண்டத்துல உள்ள பெருமாள், அது போல திரிவிக்ரம அவதாரம் உலகளந்த பெருமாள். இந்த வைகுண்டநாதன் உலகளந்த பெருமாளை வேதங்களும் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வாரும் பாடுவார்கள். வால்மீகி பகவான், குலசேகர பெருமாள், ஆழ்வார்களே ஒருத்தரான குலசேகர பெருமாள், இவாள்லாம் ராமனை பாடுவா. பராசர முனிவர், வியாச முனிவர், சுகபிரம்மம், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், இவாள்லாம் கேட்கவே வேண்டாம். கிருஷ்ணன் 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 அவனையே தான் இவர்களெல்லாம் பாடுவார்கள். திருமழிசை பிரான், சனகர் உள்ளிட்ட முனிவர்கள் அவள்லாம் அந்தர்யாமியா உள்ளிருக்கும் பெருமாளை பாடுவார்கள்.
திருமங்கையாழ்வார் அர்ச்சாவதாரத்தில் கோவில் கொண்ட பெருமாளை பாடுவார். திருப்பாணாழ்வார் பார்த்தார், இதெல்லாம் எதுக்கு இத்தனை பெருமாள் அங்கே இங்கன்னு ரிஸ்க் எடுக்கணும், நமக்கு கண் கண்ட தெய்வமா ஸ்ரீரங்கத்துல பெரிய பெருமாள் ரங்கநாதன் பள்ளி கொண்டிருக்கிறார். இந்த ஆற்றுல ஒரு கால் சேற்றுல ஒரு கால்னு நான் வைக்கவே மாட்டேன், நான் பெரிய பெருமாள் ரங்கநாதனை மட்டுமே பாடுவேன், என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்னு இவர் பாடியிருக்கார். அந்த மற்றொன்றுனா உலகியல் விஷயங்கள்னு மட்டும் இல்லையா, ரங்கநாதனை சேவிச்ச கண்ணால வேறொரு பெருமாளை கூட சேவிக்க மாட்டேன்ட்டார். அந்த அளவுக்கு இந்த ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு இல்லாம ஒரே பெருமாளை பாடியிருக்காரு இல்லையா, அது அமலநாதி பிரானுடைய ரெண்டாவது சிறப்பம்சம். அப்கோர்ஸ் திருவேங்கடமுடையான் இதுல எட்டி பார்த்துட்டு போவார், அது வேற. ஆனாலும் முக்கிய நோக்கம் யாருன்னா திருவரங்கநாதன் தான். அவரை தவிர வேறு யாரையும் காண மாட்டேங்கிறத அவரே ஸ்பட்டமா சொல்லியிருக்கும் போது நாம் அதுல பெருசா டிபேட்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஆகையினால முதல் ஆழ்வார்களும் வேதங்களும் வைகுண்டநாதன் திருவிக்கிரமன் வச்சுட்டு இருக்கா. வால்மீகி, குலசேகர பெருமாள், கம்பர் இவாள்லாம் ராமனை பாடுறா. பராசரர், வியாசர், சுகர், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள் கிருஷ்ணனை பாடுறா. திருமழிசை பிரானும் சனகாதி யோகிகளும் அந்தர்யாமியை பாடுகிறார்கள். திருமங்கையாழ்வார் அர்ச்சாவதாரம்னு எல்லா கோவில் பெருமாளையும் பாடுவார். ஆனா இவர் தான் அந்த திவ்ய தேசங்களுக்கெல்லாம் தலைநகரான ரங்கநாதனை மட்டும் பாடுவார். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு கிடையாது, ஒரே பெருமாள் ரங்கநாதன் என்று பாடுகிறார். அது இவருடைய அமலநாதி பிரானின் ரெண்டாவது சிறப்பு. மூணாவது சிறப்பு என்னன்னா, இவருக்கு பணிவு ரொம்ப அதிகமா, அடியன் ரொம்ப தாழ்ந்தவன், நீச்சன் என்று தன்னை சொல்லிக் கொள்வார். அதனாலதான் அமலநாதி பிரான்ல யார் இந்த பாட்டை எழுதினான்னு தன் பெயரையே அவர் சொல்லிக்கல. பொதுவா எந்த ஒரு 10 பாட்டு இருந்தாலும் நிறைவு பாட்டுல இன்னார் பாடினேன், நம்மாழ்வார்னா குருகூர் சடகோபன் பார், பெரியாழ்வார்னா வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் பார், திருமங்கையாழ்வார்னா கேட்கவே வேண்டாமே, அருள்மாரி அரட்டமுக்கி அடையார் சீயம் கொங்குமலர் குழலியர்வேள் மானவேல் பரகாலன் கலிகன்றி என்று சொல்லுவார். திருப்பாணாழ்வார் தன் பேரை கூட சொல்லிக்கல. இல்ல இல்ல அடியன் ரொம்ப தாழ்ந்தவன், என் பேரெல்லாம் ஏன் சொல்லிக்கணும், நீங்க பெருமாளை தியானம் பண்ணுங்கோன்ட்டார். அந்த அளவுக்கு பணிவோடு பாடியிருக்கிறார் என்பது மூன்றாவது சிறப்பு. அப்ப முதல் சிறப்பு என்னன்னா, இது சரியா 10 பாசுரங்களா இருக்கு, ரொம்ப எளிமை, ஆனா உயர்ந்த அர்த்தங்கள் உள்ள இருக்கு. 2, ஒரே பெருமாள் ரங்கநாதன் அவர் தான் கத்தின்னு பாடிட்டார். 3, ரொம்ப பணிவோடு தன் திருநாமத்தை கூட வெளியில சொல்லிக்காமல் அவ்வளவு ஒரு வினயம் பணிவோடு பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட அமலநாதி பிரான். சரி, இந்த அமலநாதி பிரான்கிற பிரபந்தம் எப்படி உருவானது என்று பார்த்தால், திருப்பாணாழ்வார் வீணையும் கையுமாக அம்மா மண்டபத்துல, காவிரி கரையில அம்மா மண்டபத்தில் நின்று அரங்கனுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறார். அந்த சமயம் லோகசாரங்க முனிவர் கீழே இருக்கார் பாருங்க, அவருக்கு தான் லோகசாரங்க முனிவர்னு பேரு. அவர் திருக்கோவில் ஸ்ரீரங்கம் பெரிய கோவில்ல பெருமாளுக்கு அர்ச்சகராக பணியாற்றுபவர், தொண்டு செய்பவர். இந்த லோகசாரங்க முனிவர் என்பவர் காவேரியில தீர்த்தம் எடுப்பதற்காக குடத்தோடு வருகிறார். வழியில படித்துறையில திருப்பாணாழ்வார் மெய்மறந்து அரங்கனை பாடிக்கொண்டிருக்கிறார். இந்த லோகசாரங்கர் நகரு, விலகிப்போ என்று சொல்லி திருப்பாணாழ்வாரை நகரச் சொன்னார்.
காதுல விழுமா? மெய் மறந்து அரங்கனை பாடிக்கொண்டிருக்கும் ஒருவருக்கு இந்த பேச்செல்லாம் காதுல விழுமா? அவர் பாட்டுக்கு பாடிண்டே இருந்தார். அதனால லோகசாரங்கர் என்ன பண்ணிட்டார், இவர் ரொம்ப தாழ்ந்தவர், பாணர் குலத்தை சேர்ந்தவர், இவரை கிட்டக்க மேல படவே கூடாதுன்னு சொல்லி ஒரு கல்லை எடுத்து திருப்பாணாழ்வார் நெத்தியில அடிச்சுடுறார். வழியில நிக்கிறார், நகர சொன்னாலும் நகரலைன்னு. அந்த கல் பட்டு திருப்பாணாழ்வார் நெத்தியில ரத்தம் வந்துடுறது. அப்போதான் சுயநினைவுக்கு திரும்பி வரார். அடடா, வழியில நின்னுட்டோமா, தப்பு தான், விலகி போறேன்னு கல்லால அடிச்சதுக்கும் அவர் எதுவும் பதில் பேசல, அவர் விலகி போயிட்டார். அந்த லோகசாரங்கர் காவிரியில் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலுக்குள்ளே செல்கிறார். இது ஒரு 2-3 வருஷன் உண்டு, அதுல ஒண்ணு மட்டும் சொல்றேன். உள்ள போய் பார்த்தா ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டிருக்கிறாரே ரங்கநாதன், அந்த பெரிய பெருமாள் நெற்றியிலும் ரத்தம் வந்தது. திருப்பாணாழ்வார் நெத்தியில எந்த இடத்துல அந்த லோகசாரங்கர் அடித்தாரோ அதே இடத்துல ஸ்ரீரங்கநாதன் நெற்றியிலே ரத்தம் வந்தது. அச்சோ பகவானே, உன் நெத்தியில ரத்தமா என்று வியந்து கேட்டார் அந்த லோகசாரங்க முனிவர். அப்ப ரங்கநாதன் சொன்னாராம், என் பக்தனை அடித்தால் என்னை அடித்த மாதிரி. எதுக்காக திருப்பாணாழ்வாரை அடித்தீர்கள்? அதை அடித்ததற்கு பிராயஷ்சித்தமாக எந்த திருப்பாணாழ்வாரை நீங்கள் கல்லால் அடித்தீர்களோ அவரை உங்கள் தோள்ல சுமந்து கொண்டு என் கோவிலுக்குள்ளே அழைத்து வர வேண்டும். அப்படி அழைத்து வந்தாதான் உங்களை மன்னிப்பேன், இல்லைன்னா நீங்க எனக்கு பூஜையே பண்ணக்கூடாதுன்றார் ரங்கநாதன். அப்போ அந்த லோகசாரங்கர் கேட்டாராம், அடியன் தவறான எண்ணத்தில் அடிக்கவில்லை, அந்த திருப்பாணாழ்வார் பாணர் குலத்தை சேர்ந்தவர், இன்றைக்கு பட்டியல் சமூகம்னு சொல்கிறார்கள் அல்லவா, பாணர் குலத்தை சேர்ந்தவர், அவர் வழியில நின்று இருந்தார், 4 வர்ணத்திலையுமே சேராதவர் சொல்றார். அந்தணர், மன்னர், வணிகர், வேளாளர்னு சொல்றோம் இல்லையா, பிராமணர், கஷத்திரியர் என்றெல்லாம். இந்த 4 வர்ணத்திலையுமே சேராதவர். அவர் வழியில நிக்கிறார். அவர் விலகி போக சொன்ன விலகி போல, உனக்கோ தீர்த்தம் கொண்டு வரணும், அதனாலதான் கல்லால் அடிச்சேன்னார். உடனே ரங்கநாதன் சொன்னாராம், நீங்க சொன்னது சரிதான், திருப்பாணாழ்வார் 4 வர்ணத்திலும் சேரமாட்டார். ஏன்னா அவரை நான் நித்திய சூரியாக கருதுகிறேன், அவர் வைகுண்டத்தில் உள்ள ஒரு நித்திய சூரி என்று கருதுகிறேன். நித்திய சூரியனை அந்தணன்னு சொல்லுவியா, மன்னன்னு சொல்லுவியா, வணிகன்னு சொல்லுவியா, வேளாளன்னு சொல்லுவியா? ஆம், 4 வர்ணத்திலும் சேராதவர் தான், அவர் ஒரு நித்திய சூரி. அந்த திருப்பாணாழ்வாரை உன் தோள் மீது நீ சுமந்து வா, சுமந்து கொண்டு அவர் என்னை தரிசிக்கணும், அதுக்கப்புறம் தான் உன் பூஜையை ஏற்றுக்கொள்வேன்னு பெருமாள் ரங்கநாதன் கட்டளையிட்டார். அதனால திருப்பாணாழ்வாரிடம் லோகசாரங்க முனிவர் அடிபணிந்தார். பெருமாளுடைய கட்டளையை சொன்னார். திருப்பாணாழ்வார் பெருமாள் கட்டளையை மீறமாட்டார். அதனால தோளில் ஏறி அமர்ந்தார். இந்த காட்சிக்குத்தான் முனி வாகன சேவைன்னு பேரு. வாகனம்னு பொதுவா சொல்றோம் இல்லையா, ஒண்ணு மேல ஏறி வந்தா அதுக்கு வாகனம்னு பேரு. கருட வாகனம் பெருமாளுக்கு சேவிச்சிருக்கோம். அது போல ஹம்ச வாகனம்னு சொல்றோம், யானை வாகனம்னு சொல்றோம். இது முனி வாகனம். ஏன்னா இங்க திருப்பாணாழ்வார் தான் பெருமாளோட ஸ்தானத்துல இருக்கார். கீழே வாகனமா யார் இருக்கார்னா லோகசாரங்க முனிவர், ஒரு முனியே வாகனமா இருக்கார்.
மேலே திருப்பாணாழ்வார் அமர்ந்திருக்கிறார். இதற்குத்தான் முனி வாகனம்னு பேர். முனியையே வாகனமாக கொண்டு திருக்கோவிலுக்குள்ளே நுழைகிறார். அப்படி நுழையும் போதுதான் அமலநாதிபிரான்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான ஒரு பிரபந்தத்தை பாடியபடியே உள்ளே நுழைகிறார் திருப்பாணாழ்வார். அப்ப எவ்வளவு அற்புதமான விஷயம் நினைச்சு பாருங்கோ. நம்முடைய சனாதன தர்மத்தின் சமூக நீதினா இதான். லோகசாரங்க முனிவர் அந்தணர், திருப்பாணாழ்வார் அந்தியர். ஆனா பகவான் எந்த குலம்னு பார்க்கல, எவ்வளவு பக்தி இருக்குன்னு பார்த்தான். அந்தியரான திருப்பாணாழ்வாரை அந்தணரான லோகசாரங்க முனிவர் தோளில் அமர்த்தி தன் திருக்கோவிலுக்குள்ளே அழைத்து வர சொன்னா இல்லையா? அப்போ பக்தர்களுக்குள் எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. யார் பக்தி அதிகமா இருக்காளோ அவ மேல இருக்கணும். பக்தியில் குறைந்து இருப்பவர்கள் அந்த அடியாருக்கு அடியாராக இருக்க வேண்டும். எவ்வளவு அழகா பெருமாள் காட்டி கொடுத்த சமூக நீதி என்று பாருங்கள். அதனாலதான் இந்த அமலநாதி பிரானுக்கு சுவாமி தேசிகன் ஒரு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அதுக்கு முனி வாகன போகம் என்றே வியாக்கியானத்துக்கே பேர் வச்சுட்டார். அந்த முனி வாகனத்திலே திருப்பாணாழ்வார் வந்த வரலாறு என்று. இப்படி லோகசாரங்க முனிவர் திருப்பாணாழ்வாரை தோளிலே சுமந்து கொண்டு ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலுக்குள்ளே எம்பெருமானுக்கு எதிரில் உள்ள மண்டபத்துக்கு அழைச்சுன்னு வரார். அந்த அனுபவம் திருப்பாணாழ்வாருக்கு எப்படி இருந்தான், வைகுண்டத்துக்கு ஆதிவாகிக்கர்கள் என்பவர்கள் முக்தியடையும் ஜீவாத்மாவை வைகுண்ட லோகத்துக்குள்ள அழைச்சுன்னு போவா. திருப்பாணாழ்வாருக்கு கரெக்டா காவிரி கரையிலேருந்து அம்மா மண்டபத்திலேருந்து ஸ்ரீரங்கம் பெரிய கோவில் நோக்கி இவர் அழைச்சுன்னு போறாரு இல்லையா? அப்ப லோகசாரங்கர் ஆதிவாகிக்கரை போலே, அந்த காவிரி கரை என்பது வைகுண்டத்தில் உள்ள விரஜா நதிக்கரை போலே, அந்த ஆதிவாகிக்கர் முக்தாத்மாவை அழைத்து செல்வது போல திருப்பாணாழ்வாரை இவர் அழைத்து செல்கிறார். வைகுண்டத்திலே ஒரு திருமாமணி மண்டபம்னு இருக்கும், அங்கதான் பெருமாள் எழுந்தருளி இருப்பார். அது போலதான் ஸ்ரீரங்கம் பெரிய கோவில் தான் அந்த திருமாமணி மண்டபமாக அவர் கண்ணுக்கு தெரிகிறது. உள்ள போய் முத முதல்ல ரங்கநாதனை சேவிக்கிறார். திருப்பாணாழ்வார் சொல்லுகிறாராம், அடியனுக்கு இந்த கோவில்ல கால் எடுத்து வைக்க கூட தகுதி இல்லையே, அடியன் ரொம்ப தாழ்ந்தவனாச்சேனாராம். பெருமாள் பார்த்தாராம், நீங்களாவது தாழ்ந்தவராவது, நீங்க பெரிய நித்திய சூரியனார். இல்ல இல்ல கோவில காலே வைக்க மாட்டேன்னார். நீங்க காலே வைக்க வேண்டாம், தோள் மேல ஏறி வாங்கோ, உங்களுக்கு இன்னுமே கௌரவம் செஞ்சுடுறேன்னு சொல்லி அப்படி பணிந்திருந்தவரை ஒரு பக்தருடைய தோள் மீது ஏறி அமர வைத்து தன் திருக்கோவிலுக்குள்ளே எம்பெருமான் அழைத்து வர கண்ணும் கண்ணீருமாக அந்த பெரிய பெருமாளை அனுபவித்து, அதுவும் எப்படி அனுபவிக்கிறாராம், திருவடியிலேந்து ஆரம்பிச்சு திருமுடி வரை அந்த திருவரங்கநாதன் பெரிய பெருமாள் என்னை கருணையோடு உள்ளே அழைத்த பெருமாள் என்ற அந்த பெருமாளை அனுபவித்து அப்போது அவர் அருளிய பிரபந்தம் தான் அமலனாதிபிரான் என்ற அற்புதமான பிரபந்தம். இந்த அமலநாதிபிரானைத்தான் அடுத்த பகுதியிலிருந்து நாம அனுபவிக்க உள்ளோம். பாசுரங்கள் 10 பாசுரங்கள் தான் இருக்கு. ஆனா எவ்வளவோ ஆழ்ந்த அர்த்தங்கள் அதற்குள்ளே இருக்கின்றன. இந்த திருப்பாணாழ்வார் ஏன் இப்ப வந்தார்னா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த விக்கிரகம் அவ்வளவு ஈஸியா கிடைக்காது.
திருவகீந்திரபுரத்துல ஒரு அன்பர், ஸ்ரீமான் வெங்கடகிருஷ்ணன் என்ற அன்பர், இந்த மாதிரி விக்கிரகங்கள்லாம் அவர் செய்யக்கூடியவர். அவர்கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா, அதாவது நம்ம சனாதன தர்மத்துல எவ்வளவு தூரம் சமூக நீதி உண்டுன்னு கேட்கிறா. இது பாருங்கள், இதுதான் சனாதன தர்மத்தின் சமூக நீதி. ஒரு பூணல் போட்ட அந்தணர், அவர் தோள்ல திருப்பாணாழ்வார், பாணர் குலத்தைச் சேர்ந்த திருப்பாணாழ்வாரை பெருமாள் உட்கார சொல்லி அவரை திருக்கோவிலுக்குள்ள அழைச்சுன்னு வர சொன்னார். அந்த மாதிரி விக்கிரகம் வேணும்னு ரெண்டே ரெண்டு விக்கிரகம் பண்ணார். ஒரு விக்கிரகம் அடியனுடைய குடிசையிலே இருக்கிறது. இன்னொரு விக்கிரகம் சில்கூர் ரங்கராஜன் சுவாமி, YouTube ல நீங்க நிறைய பார்த்திருப்பீள். இந்த முனிவாகன போக உற்சவத்தை சில்கூர் விசா பாலாஜி கோவில்ல, ஹைதராபாத்துக்கு அருகில் உள்ள சில்கூர் விசா பாலாஜி கோவில்ல இதே போல ஒரு பட்டியல் சமூக பக்தரை தன் தோளிலே சுமந்து கொண்டு சில்கூர் ரங்கராஜன் சுவாமி என்ற அர்ச்சகர் திருக்கோவிலுக்குள்ள அழைச்சின்னு போனார். அவர்கிட்ட ஒரு விக்கிரகம் இருக்கு, அடியன்ட்ட ஒண்ணு இருக்கு. நாங்க சொல்லிப்போம், நமக்குள் பாருங்கள், நாங்க பல விதத்தில் அடியோங்கள் ரொம்ப ஆத்ம பந்துக்கள், நல்ல உயிர் நண்பர்கள். இந்த வகையிலையும் பாருங்க, நம்ம ரெண்டு பேர்த்தையும் தான் இந்த விக்கிரகம் இருக்குன்னு நாங்கள் அடிக்கடி சொல்லிக் கொள்வோம். அப்படிப்பட்ட இந்த திருப்பாணாழ்வார், இவரை சேவித்துக் கொள்வோம். இவர் அருளிய அந்த அமலனாதிபிரான் என்ற அந்த பிரபந்தத்தை அடுத்த பகுதியிலேருந்து பார்ப்போம். அடுத்த பகுதியில நேரா பாசுரமா இல்ல, ரெண்டு தனியன்கள் அமலனாதிபிரானுக்கு. ஒரு சம்ஸ்கிருத தனியன் உள்ளது, ஒரு தமிழ் தனியன் உள்ளது. ரெண்டையுமே ராமானுஜருடைய ஆச்சாரியர்கள் வழங்கி இருக்கிறார்கள். யார் யார் வழங்கியிருக்கா தெரிந்தவர்கள் கமெண்டில் பதிவிடுங்கள். நாளைய தினம் தனியன் அனுபவம். ஏன்னா இந்த தனியனே ரொம்ப ஆச்சரியமான கருத்துகள். ராமானுஜருடைய ஆச்சாரியர்கள் தனியன் பண்ணியிருக்கான்னா அதுல எவ்வளவு அற்புதமான கருத்துகள் இருக்கும். அந்த கருத்துக்களை அடுத்த பகுதியில் பார்ப்போம். அதை தொடர்ந்து அமலனாதிபிரான் 10 நாள் அப்படியே ரங்கநாதன் பெரிய பெருமாள் அனுபவத்திலே நாம் மூழ்க உள்ளோம். திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம்.